நல்லபடியா ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. அதுக்கு கடவுளுக்கு வந்து நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். வரும்போது வலையில வந்து நிறைய காணாக்கத்தை அப்புறம் சங்கரா மீன் இதை வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. சங்கரா மீனை எங்க ஊர்ல துள்ளுக்கண்டை துள்ளுக்கண்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது கடல்ல வந்து நிறைய வகையான மீன்கள் இருக்கு. எல்லா மீனுக்குமே வகை வகையா பேர் இருக்கு. அதே மாதிரி எறானா எறா தான், நண்டுலாம் நண்டு தான். ஆனா சில பேர் வந்து நண்டியும் மீனுன்னு சொல்றாங்க, எறாயும் மீனுன்னு சொல்றாங்க, கனவாவையும் மீன் சொல்றாங்க. கனவா மீன், இறால் மீன், நண்டு மீன். அந்த கடல் வாழ் உயிரினங்கள் அதுக்கு பல்வேறு பேர் இருக்கு. லாப்ஸ்டர்னா அது லாப்ஸ்டர் தான். ஸோ இதை எவ்வளவுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து 1 கிலோ நின்னுச்சு. தராசு சரியா இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த எடை தராசு இருக்கும் பாத்தீங்களா, அது எடை மிஷின் இல்ல. 200 ரூபான்னு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இந்த வவ்வால் ஃப்ரீ. 1 கிலோ காணாக்கத்தை வாங்கினா இந்த வவ்வால் வந்து ஃப்ரீ. இது யாருக்கு வேணும் வறுத்து சாப்பிட? நாங்கெல்லாம் மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அப்பப்ப யாரா கொஞ்சோண்டு எடுத்துட்டு போனோம் பாத்தீங்களா, அதான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த மரைனேட் பண்ணி சூப்பரா வறுத்து சாப்பிடலாம். எப்படி? மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் வந்து ஏதாவது சமைக்கணும்னு தோணுச்சு. சரின்னு மீன் மார்க்கெட் போனோம். அங்க ஒரே ஒரே போட்டு தான் போயிருந்தது. ஒரு 250 ரூபாய்க்கு கலவையான ஒரு கடல் உணவு வாங்கிட்டு வந்திருக்கோம். கொட்டலாம் பாருங்க. கடல் எறா ஒரு 12 இருந்தது. அப்புறமா நண்டு முட்டை இருக்கு பாத்தீங்களா, அது எனக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அது வந்து நான் இப்படி இருந்ததுனால அது ஒரு 4 நண்டு கேட்டேன், அதுவும் வந்து போட்டிருக்காங்க. இதோட சேர்த்து இந்த நெத்திலி பாருங்க, இது வந்து 1/2 கிலோ இருக்கும், ஃப்ரெஷ்ஷான நெத்திலி. இது ரெண்டும் 280 ரூபாய்க்கு வாங்கலாமான்னு சொல்லுங்க. இந்த எறா, இந்த நண்டு, இதை நான் அப்படியே ஒரு குழம்பு வச்சுட்டா நைட் ஏதாவது தோசை கீசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறேன். இது பாருங்க, இதை க்ளீன் பண்ணி மேலே ஃப்ரிட்ஜில் போட்டு ஊருக்கும் எடுத்துகிட்டு போகலாம் சென்னைக்கு. அப்படி இல்லைன்னா போன்லெஸ்ஸாக ஆக்கி வறக்கலாம். இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால இதை அப்படியே க்ளீன் பண்ணி மேலே வச்சிடலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இது பாருங்க, இது பன்னி மீனா. இதை வாங்கிட்டு போய் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. தோலை உரிக்கணுமா?
ஓரெல்லாம் உரிக்கிற மீன் இல்லை,
அப்படியே செதில மட்டும் எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்றத. உயிரா இருக்கு, நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. சதையா இருக்குமா?
சத மீன் தான்.
அப்படியா? வேற என்ன இருக்கு? அந்த ஓரத்துல இருக்கிறது என்னது? வஞ்சிரம், வவ்வாலு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா? ஐயையோ, எல்லாம் பன்னி மீன் தானா? இது என்னது? இது வந்து இந்த இது கீட்டானா. அதை விட்டா எறா தான் இருக்கு. கனவாலாம் கூட எதுவும் கிடையாது.
300 ரூபாயா அது? காட்டுங்க. தேங்காய் பாறையா? இது நல்லா இருக்கு, எடுங்க. கொஞ்சம் பெருசா எடுங்களேன் இதே சைஸ்க்கு. போட்டு போலையா இன்னைக்கு? ஆ, ரெண்டு தான் போச்சு. இது பாருங்க, தேங்காய் பாறை தானே? தேங்காய் பாறை தானே இது? இது ஒன்று தான் பெருசா இருக்கு, மீதிலாம் சின்னதா இருக்கு. இது ரெண்டு தான் இருக்கு, அது கூட இல்ல இருக்கா? எடுங்க. 250 ரூபான்னு போடுறாங்களாம். ஒரு கிலோ 250 ரூபான்னு போடுறான்றாங்க தேங்காய் பாறை. அப்படியே அப்படியே சின்ன சின்னதா இருக்கிறதெல்லாம் அப்படிதான் வளர்த்து சாப்பிடணும். இடம் மிஷின்ல வைக்கிட்டா உண்மையா நல்லா இருக்குமா அது சாப்பிட?
சிரமமா ஆகும்.
இது இது
அதுவும் நல்லா பண்ணி. இது சாக்லேட் பண்ணி.
சாக்லேட் பண்ணியா? அது என்னது சாக்லேட் பண்ணி?
கலர் அப்படி இல்லை, அதால
சாக்லேட் பண்ணி மீனாமே அது. சரி, அதை கொடுத்துருங்க. ஒரு கிலோ கவர்ல போட்டுருங்க.
இந்த மாதிரி ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஆ.
இதுலயே பச்சை ஒண்ணு இருக்கும்.
ஆ, கட் பண்ணு. ம் ம் பார்த்துட்டீங்களா? இதை வாங்கலாம், கொடுக்குறீங்களா எடைக்கு? ஆ?
400 ரூபா.
400 ரூபாயா?
400 ரூபா ஏற
ஒன்று ஒன்று தனித்தனியா தானே? அப்படியே வைக்கவா? ஒரு வஞ்சிர மீன் இருக்கு, அப்படியே 400 ரூபா கொடுத்துறவா? கேட்டுங்க, இங்க பாருங்க, ஒரு வஞ்சிர மீன் இருக்கு. இது வந்து ஐவவால் தானே? அது வந்து 3 இருக்கு.
உனக்கு எல்லாமே தெரியுமா? டேலண்டா கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
ரெண்டு. இந்த டைகர் பாரு, வேற மாதிரி இருக்குல்ல. 3 4 5 6 கொடுத்துடலாமா? கம்மி பண்ண முடியாதா? 50 ரூபா.
அது அதிகமா சொல்லணும். நான் 400 500 ரூபா சொல்லுவாங்க கறிக்கு.
சரி, இந்த சில்லறை கொடுங்க. நண்டா?
ஐ பாபா.
சீர்காழி நண்டா?
நீதான் வந்து புடவையில வந்தா நாங்க யாருமே ஃபாலோ பண்ணோம். அப்புறம் சுடிதார்ல எதாவது கண்டுபிடிச்சோம்.
ஆ,
சேலையில சூப்பரா இருக்கிற. நீ சேலையே போட மாட்டேற.
சேலை தான் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இந்த சேலை சூப்பரா இருக்கு.
கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். ஃப்ரீயா அது? பரவாயில்லையே. அது ஏன் அது கெட்டு போச்சா? பாருங்க, அதுல கெட்டு போனது.
ஒண்ணுதான் எடுத்தாலும் ஒன்னே போட்டா எடுத்தாலும் என்ன புரியவே மாட்டேங்குது.
எதை வீடியோ எடுக்கிறாங்கன்னா தெரிய மாட்டேங்குது. கவர் கொடுங்களா? கவர்.
பின்னாடி பாரு.
அந்த புடவை வீணா போகுது, கவுச்சில போக போகுது.
அது செலவு பண்ணிக்கலாம்.
சொல்ல முடியும்.
ம், போடு.
அந்த வரம்பு போட்டு உண்டான மணி.
ஆ?
சேலையில உள்ள வரம்புக்காக உள்ள மணி.
ஆ, மேட்சிங்.
தெரியலன்னா யூஸ் பண்ண முடியல. வாழ்க்கையே சரியில்லை, எங்க
வாழ்க்கையே சரியில்லை. மணி எங்க போடுறதே எடுக்காதன்னு சொன்னாங்க அவங்க. அடிச்சாச்சி லக்கி பிரைஸ் கிடைச்சாச்சி லவ்லி மீன். ஆமா, நான் இப்படிதான் பாடுவேன். இன்னைக்கு மார்க்கெட்ல சூப்பரான ஒரு லக்கியான சேல்ஸ் வந்து எனக்கு நடந்தது. இதை காமிங்க. கடல் எறா 1 2 3 4 5 6. அதுக்கப்புறம் 2 சீர்காழி நீல நண்டு. இதை நீல நண்டுன்னு சொல்லலாம். இது எல்லாம் ஒரு தட்டுல இருக்கு. அப்படியே மேல தூக்கி ஓரால காமிங்க. இதை காமிங்க. வஞ்சிர மீன் தூண்டில் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியலையே, வாயில தொங்குது. 3 ஐவவால், அது கூட ஒரு கண்ணாடி பாறை வந்து ஃப்ரீ. 3 ஐவவால். இது எல்லாமே எவ்வளோக்கு வாங்கலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எவ்வளோக்கு தெரியுமா வாங்கினேன்? ஐவவாலோட வாயில அப்படியே ரோஸ் கலர்ல அழகா இருக்குது. இங்க பாருங்க, சூப்பர். இது எல்லாமே ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸ்ல நான் வாங்கினேன். எவ்வளோக்கு வாங்கலாம்னு அவசியம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்காய் பாறை இந்த சைஸ்க்கு வந்து மீன் மார்க்கெட்ல எனக்கு கிடைச்சிது. 1 கிலோ 300 ரூவான்னு சொன்னாங்க. அதுல வந்துட்டு எனக்கு 6 மீன் நின்னுது. 6ஆ 7 மீன் நின்னுது. இது ஒரு நாளோ 2 நாளோ ஐஸ்ன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்களேன், நீங்க தான் கமெண்ட்ல சொல்லுங்க இது எப்படி இருக்கு பாருங்க. ஆனா காலையில வந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது பாருங்க, கொஞ்சம் ஐஸ்ன்னு நினைக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆனா ஒரு சிலது வந்துட்டு ஐஸா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா காலையில தான் போட்ல வந்ததுன்னு சொன்னாங்க. இதை 250 ரூபாய்க்கு நான் வாங்கினேங்க. இந்த தேங்காய் பாறை இவ்வளவும் 250 ரூபாய்க்கு சூப்பரா வாங்கலாம்னு எனக்கு தோணுது. போன்லெஸ்ஸா பண்ணி ஃபிஷ் ஃபிங்கர் போட்டு சாப்பிடலான்னு ஒரு ஐடியா இருக்கு. பார்ப்போம்.